தெய்வமும் குருவும் தனித்தனி அல்ல, இரண்டும் ஒன்றே. இரண்டாக இருப்பது எப்படி ஒன்றாக முடியும் என்று நினைக்கிறீர்களா? இரண்டாக இருப்பது ஒன்றாவதும் இரண்டாகவே இருப்பதும் உருவத்தில் இல்லை, அது உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது. உள்ளம் தெளிவாக இருந்தால் தெய்வமும் குருவும் ஒன்றாகவே தெரியும். தெய்வமும் குருவும் தனித்தனியாக தெரிந்தால் உங்கள் உள்ளத்தில் தெளிவு இல்லை, தெய்வ நம்பிக்கையில் ஆழமில்லை, அறியாமையில் அகப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். உள்ளத்தில் தெளிவு பெற்ற ஒரு உயர்ந்த சீடரின் கதையை பார்க்கலாம். ஒரு சமயம் ராமானுஜர் கோயிலுக்கு போகும்போது தன் பாதுகையை வடுக நம்பி என்ற சீடரிடம் அளித்திருந்தார். வழிபாடு முடிந்து வெளியே வந்ததும் தம் பாதுகைகளை தரும்படி சீடரை கேட்டார். உடனே தலையில் சுமந்து வந்த மூட்டையை வடுக நம்பி பிரித்தார். அதில் ராமானுஜர் வழிபடும் பெருமாள் விக்கிரகங்களுடன் இவர் வைத்திருந்த குருவின் பாதுகைகளை எடுத்துக் கொடுத்தார். தம் பாதுகைகளுடன் தமது பெருமாளை சீடர் வைத்திருந்ததைக் கண்ட ராமானுஜர் அதிர்ச்சியடைந்தார். வடுக, என்ன இப்படி செய்துவிட்டாய் என்று கேட்டார். என்ன செய்துவிட்டேன்? எம் பெருமானை உம் பெருமாளுடன் வைத்து கொண்டு வந்தேன் என்றார் சீடர். இந்த சீடரின் செயலில் துளி கூட ஆணவமோ அகங்காரமோ கிடையாது. கடவுளை அவமானப்படுத்த வேண்டும் என்ற எண்ணமும் கிடையாது. பின் எதற்காக அப்படி செய்தார்? கடவுளும் குருவும் தனித்தனி அல்ல, இரண்டும் ஒன்றே என்ற உண்மையை உணர்ந்த ஞானம் மட்டுமே அவரின் செயலில் உள்ளது. இதை உணர்ந்தவர்கள் வாழ்க்கையில் வருந்துவதில்லை. செவ்வாடை அணிந்த ஒவ்வொருவரும் இதை உணர்ந்துதானே அம்மாவை குருவாக, குருவை அம்மாவாக வழிபடுகிறோம். ஆனாலும் அம்மா எங்களை சோதிக்கிறாளே என்று சிலர் நினைக்கலாம். சோதிக்கிறாளே என்று வருத்தப்படுவது நம் அறியாமையை தவிர வேறு ஏதும் இல்லை. குரு அம்மா ஒருவரையும் சோதிப்பதும் இல்லை, பக்குவப்படுத்துகிறாள். மண்ணை உழுது கொண்டிருப்பவன் மண்ணை சோதித்து பார்க்கவா உழுகிறான்? அதை பக்குவப்படுத்தத்தானே உழுகிறான். அதே போலத்தான் bangaru amma நம்மை பக்குவப்படுத்தி கொண்டு இருக்கிறாள். நம் கண்ணீராலேயே நம் பாவங்களை கரைத்து கொண்டிருக்கிறாள். நம் பாவங்களை கரைக்கும் மருவத்தூர் தெய்வத்திடம் வரும்போது ஆணவம் என்னும் அரக்கனை அழித்துவிட்டு வர வேண்டும். உங்கள் ஆன்மாவே அம்மாவின் ஆலயம். உங்கள் ஆன்மாவே உங்களின் வழிகாட்டி. அதனால் உங்களின் ஆன்மாவை ஆணவத்துக்குள் தொலைத்து விடாதீர்கள். குரு என்ற வெளிச்சத்தை கொண்டு இருள் சூழ்ந்த பாதையை கடந்து கொண்டிருக்கிறோம். குரு என்ற வெளிச்சமே நம் குலம் காக்கும் ஆயுதம். வருங்காலம் வளமாக இருக்க நம் பங்காரு குருவே நமக்கு வழிகாட்டி. குருவே துணை என்று bangaru amma அவர்கள் வழிநடப்போம். வரும் இன்னல்களை தவிர்ப்போம். omsakthi.